இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு Railway டிக்கெட்டில் ரெண்டாயிரத்தி பதினெட்டுன்னு பிரிண்ட் பண்ணுறதுக்கு பதிலாக மூவாயிரத்தி பதினெட்டுன்னு பிரிண்ட் பண்ணிட்டாங்க. இதனால அந்த பயணி வந்து ரொம்பவே கடும் மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாரு. ஸோ அவருக்கு ஆதரவாக நுகர்வோர் கோர்ட் வந்து தீர்ப்பளிச்சிருக்காங்க. ஸோ இது சம்பந்தமான ஒரு சின்ன தகவலை தான் இன்னைக்கு நம்ம ஷேர் பண்ணிக்க போறோம். இந்த சம்பவம் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடந்திருக்கு. அவருடைய பேர் வந்து விஷ்ணுகாந்த் சுக்லா. இவர் ஒரு பேராசிரியர். இவர் கன்னஜ் நகருக்கு போறதுக்காண்டி Railway டிக்கெட்டை வந்து முன்பதிவு செஞ்சிருக்காரு. பட் அந்த டிக்கெட்ல ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பதிலாக மூவாயிரத்தி பதினெட்டுன்னு பிரிண்ட் பண்ணிருக்காங்க. இதனால அவர் வந்து நடுவழியில இறக்கி விடப்பட்டாராம். சோ அவர் வந்து நுகர்வோர் கோர்ட்டை நாடி இருக்காரு. நுகர்வோர் கோர்ட் வந்து அவருக்கு ஆதரவா தீர்ப்பளிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, Railway துறை வந்து பத்தாயிரம் ரூபாய் அபராதம் கட்டணும், அது தவிர மூவாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா சேர்த்து கட்டணும் அப்படின்னு விஷ்ணுகாந்த் சுக்லாவுக்கு ஆதரவா தீர்ப்பளிச்சிருக்காங்க.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.